எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பால்சா வுட்டில் எப்படி model பிளேன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து டிசைன் வந்து இன்டர்நெட்லேருந்து அதோட அவுட்லைன் மட்டும் எடுத்து ஒரு கட் அவுட் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த model வந்து piper cub அப்படிங்கிற model. ஸோ உங்களுக்கு வேணுங்க model கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அந்த விங்கு, அப்புறம் பாடி, அப்புறம் அந்த டெய்ல், இந்த மூணு எடுத்துகிட்டு இப்போ நம்ம பால்சா வுட்டில் இதை வரைய போகிறோம். ஸோ நான் வந்து இதுக்கு ஒரு டூ எம்எம் பால்சா வுட் எடுத்திருக்கேன். ஸோ அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி அதோட அவுட்லைன் வரைஞ்சிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கட்டை வந்து அவாய்ட் பண்ணுவோம். ஏன்னா பால்சா வுட் நிறைய நம்ம கட் பண்ணதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்காது. ஸோ இப்போ பாடியோட ஒரு சைடு வரைஞ்சிக்கிறேன். இப்போ பாடி வந்து நமக்கு லெஃப்ட் ரைட் அப்படி ரெண்டு தேவைப்படும். அதனால ரெண்டு வரைஞ்சிக்க வச்சுக்கிறோம். அப்புறம் நம்மளோட டெய்லு. ஸோ இப்போ பார்ட்ஸ் எல்லாமே வரைஞ்சிட்டோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நான் வந்து இதுக்கு பெரிய பிளேட் கட்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு சின்ன art நைஃப் யூஸ் பண்ணால் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ ரஃபாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி அந்த பீசஸ்லாம் மட்டும் வெளில எடுத்துடுறேன். ஏன்னா நமக்கு சின்ன பீஸ் கட் பண்ணும்போது சில நேரம் எட்ஜஸ்லாம் டேமேஜ் ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு ரஃப் கட் வச்சு எல்லா பீஸெல்லாம் வெளில எடுத்துருவோம். நான் வந்து கீழே வந்து செல்ஃப் ஹீலிங் மேட் ஒன்று யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து பிளேடும் நமக்கு சேவ் ஆகும். அட் the same time நமக்கு டேபிள் மேலே இல்லை வேறு தரையில் எங்கேயோ வைக்கிறோம்னா தரை எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருக்கும் நமக்கு. ஸோ இப்போ அந்த டெய்ல் நம்ம அக்யூரேட்டாக கட் பண்ண ட்ரை பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த அவுட்லைனோட வெளில கட் பண்ணது பெட்டர். ஏன்னா நம்ம அடுத்தல சாண்டிங்லாம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் சர்ஃபேஸ் வந்துடும். ஆனால் உள்ளே போயிட்டிங்கன்னா கொஞ்சம் ஷேப் மாறிடும். இது model பிளேனுங்கிறதுனால நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல. பட் ஆக்சுவலாக நம்ம அடுத்தல ஏர்க்ராஃப்ட் பண்ணுற வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப அக்யூரேட்டாக பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸோ விங்கோட எட்ஜஸ் எல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த ரஃப் எட்ஜஸ்லாம் வந்து பிளேட் வச்சு அப்புறம் கட் பண்ணிவிட்டு சாண்டிங் பண்ணும்போது ரிமூவ் ஆயிரும். ஸோ இப்போ பாடி நம்ம கட் பண்ணிக்கலாம்.
அந்த பால்சா வுட்லேருந்து நமக்கு அந்த கிரெயின்ஸ்னு சொல்லுவோம், அந்த கோடு கோடாக தெரியுதுல்ல வுட்டில், அந்த கோடு அந்த கோடு இருக்கிற டைரெக்ஷனில் நம்ம கட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது வெர்டிக்கலாக, அதாவது அதுக்கு குறுக்கு கட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ வெட்டும்போது கொஞ்சம் பார்த்து கட் பண்ணணும். இப்போ பார்த்தோம்னா ரெண்டு ஃபீஸ் வச்சு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, கொஞ்சம் வேறு வேறு டைமென்ஷனில் இருக்குது. ஸோ ஒன்றா வச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ ரெண்டு சைடு நமக்கு இப்போ ஈக்குவலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏதாவது ஷேப் மாடிஃபிகேஷன் பண்ணால் கூட நம்ம இந்த டைமில் பண்ணிக்கலாம். நம்ம வந்து டெய்ல் ஆக்சுவலி இப்போ ரெண்டு பீஸாக இருக்குது. ஸோ டெய்ல் அப்புறமா கட் பண்ணுவோம். இப்போதைக்கு ஒரே ஷேப்பில் இருக்க இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும். ஸோ இப்போ மெயின் பார்ட்ஸ் எல்லாமே நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து எட்ஜஸ் எல்லாம் சாண்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் வுட்டெல்லாம் ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ வந்து சாண்ட் பேப்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா பி ஒன் எயிட் ஜீரோன்னு போட்டிருந்தாங்கல்ல, ஸோ அது வந்து நம்பர் ஆஃப் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதிகமாக இருக்க இருக்க அந்த சாஃப்ட் சாண்ட் பேப்பர் வந்து எவ்வளோ சாஃப்ட்டு அப்படிங்கிற மாதிரி. ஸோ நமக்கு அதிகமாக ஹார்ட்னஸ் வேணும் அப்படின்னா குறைய பார்ட்டிகல்ஸ் இருக்க சாண்ட் பேப்பர் வாங்கணும். இது வந்து நான் சின்ன ஒர்க் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு ஒன் எயிட்டிலேருந்தே ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதை ஃபினிஷ் பண்ணும்போது நமக்கு ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இது மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம இப்போ தேய்ச்சி எடுக்க போகிறோம். இது வந்து இப்போ பாடி தேய்ச்சி எடுத்துட்டோம். விங் இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்குது. இதுக்கு வந்து ஏரோஃபைல் ஷேப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த ஏரோஃபைல் ஷேப்புக்கு இதை கொண்டு வரணும். ஸோ ஃபஸ்ட் இந்த எட்ஜை மட்டும் நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். ஸோ நமக்கு ஸ்மூத்தாக ஆகிட்டு அந்த ஏர்ஃபைல் ஷேப் கொண்டு வரதுக்கு என்னென்னா, ஃப்ரண்ட்டில் இருக்க அந்த ரெண்டு கார்னர் எட்ஜஸ் இருக்குல்ல, அந்த எட்ஜஸை நம்ம தேய்ச்சி ரவுண்ட் ஆக்கணும். அதான் நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ மேலே இருக்க கார்னரை ஃபஸ்ட்டு அந்த எட்ஜை ஃபுல்லாக தேய்ச்சி அதை ரவுண்ட் ஆக்குவோம். அதே மாதிரி கீழே இருக்குது. இது வெறும் டூ எம்எம் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே இது ரவுண்ட் ஆயிரும். அவ்வளோதான், ரவுண்ட் ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா அந்த வுட்டோட பேக் சைடு எல்லா இடத்துலையும் நம்ம இது மாதிரி சாண்டிங் பண்ணியாச்சு. பேக் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக பண்ணியிருப்போம். எல்லா பார்ட்ஸும் இப்போ சாண்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நடுவில் இருக்க பீசஸ் கட் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து அதோட ஆக்சுவல் டைமென்ஷன் படி பார்த்தோம்னா டூ சென்டிமீட்டர் விட்த் இருக்குது. ஸோ அதுக்கு குட்டி குட்டி பீஸ் கட் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல ஒரு வரணும். இதுக்கு இதுக்கு பேர் வந்து பல்க் ஹெட் அப்படின்னு சொல்லுவோம்.
அந்த மாதிரி இப்போ இந்த மாடலுக்கு வந்து நம்ம ரெண்டு பல்க் ஹெட் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து cyano acrylate seven four three அப்படின்னு கூட ஹார்ட்வேர் ஸ்டோரில் கிடைக்கும். ஃபெவிக்விக் மாதிரி தான், இது கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகம். ஸோ ஃப்ரண்டில் ஜஸ்ட் ஒரு ட்ராப் போட்டாலே நமக்கு டூ எம்எம் பால்ஸ் உடனே ஒட்டிடும். ஸோ இன்னொரு சைடு உள்ள வந்து மார்க் பண்ணிக்கலாம் எந்த லைனில் கரெக்டாக வருது அப்படிங்கிறதுனால. இன்கேஸ் நம்மகிட்ட எக்ஸாக்ட் டைமென்ஷன் இருக்குது, பல்க் ஹெட் இங்கே தான் வைக்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் டிசைன்லேருந்து கூட எடுத்துக்கலாம், இந்த மார்க்கிங் தேவைப்படாது. இது வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு ட்ராப் போட்டோம்னா அது அந்த கேப்பில் ஆட்டோமேட்டிக்காக அது உறிஞ்சிரும், உறிஞ்சி அது ஒட்டிடும். இப்போ வந்து அந்த பல்கெட்டுக்கு நேராக இப்போ வந்து வெளிலேருந்து ஒரு ஹாஃப் திக்னஸ்க்கு நம்ம வந்து ஒரு கட் போட போகிறோம். இந்த குரூப் எதுக்குன்னா நம்ம பா பாடியோட ஃப்ரண்ட் நோஸ் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணுங்கிறதுனால கொஞ்சம் பெண்ட் பண்ண போகிறோம். நம்ம இந்த கட்டு கொடுக்கலன்னா உடஞ்சிரும் பெண்ட் பண்ணும்போது. ஸோ சரி, இந்த பக்கத்தில் கொஞ்சம் பெண்ட் கொடுத்தாச்சு. இப்போ அதே மாதிரி ஆப்போசிட்டில் இது வந்து we group மாதிரி கொடுத்தோம்னா கொஞ்சம் இன்னும் ஈஸியாக வரும். ஸோ பெண்டு கொடுத்துட்டோம். இப்போ இதே மாதிரி டெய்ல் பக்கம் போகிறது வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இந்த இந்த பல்க் எடுக்கிட்டையும் இந்த பல்க் எடு ரெண்டு சைட் பாடியிலையும் வெளிலேருந்து நம்ம அந்த குரூப் போட போகிறோம். ஜஸ்ட் ஹாஃப் திக்னஸ்க்கு வந்து நம்ம அதை கட் பண்ணால் போதும். ஓகே, இப்போ வந்து நம்ம அந்த டெய்ல் கட் பண்ணி தூரம் எடுத்துடலாம். ஸோ டிசைன் படி வந்து அந்த டெய்ல் கரெக்டாக லென்த் இப்படி வந்து கீழே அந்த இடத்துல வெர்டிக்கலாக கட் ஆகும். ஸோ ஒரு டெய்ல் இதுலேருந்து கட் பண்ணிவிட்டு இன்னொரு டெய்ல் யூஸ் பண்ணிக்குவோம். இன்கேஸ் ஸ்டார்டிங்லேயே நமக்கு பிளான் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு டெய்ல் ஃபஸ்ட்லேருந்து கட் பண்ணும்போதே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ரெண்டு பீஸும் கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஜாயிண்ட் வந்து ரெக்டாங்கிளாக இருக்கிறதுனால ஒட்டுற சர்ஃபேஸ் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால நம்ம கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக ஒரு கட் பண்ணி கொடுப்போம். இப்போ பார்த்தி பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாயிண்ட் வந்து பாயிண்டடாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இங்கே வந்து ஜஸ்ட் ஒரு ட்ராப் போட்டாலே அது ஒட்டிக்கும். ஓகே, இப்போ வந்து இந்த பேக்கில் இருக்க டெய்ல் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த சர்ஃபேஸை ஃப்ளாட்டாக கட் பண்ணலாம்.
ஸோ பாட்டம்லேருந்து இப்போ ஷார்ப் பார்க்குற மாதிரி கட் பண்ணிவிட்டு பின்னால் கட்டையில் பொசிஷனை கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு ட்ராப். ஃப்ரண்ட்டு நோஸ் வந்து கவர் பண்ண போகிறோம். நான் சொன்ன மாதிரி அந்த கிரெயினுக்கு குறுக்க கட் பண்ணிவிட்டு ஒட்டிக்கலாம். இப்போ வந்து மெயின் பாடி ஸ்ட்ரக்சர் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ கீழே மேலே கவர் பண்ணதுக்கு பால்சோட்லேருந்து கட் பண்ணிக்கிறோம். பால்சோடு வந்து நான் சொன்ன மாதிரி அந்த குறுக்க கட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பால்சோடு வந்து ஆக்சுவலி ரொம்ப லைட் வெயிட், அதோட ஸ்ட்ரென்த் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். ஸோ aeromodelling வந்து ரொம்ப வருஷமாக இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அது கட் பண்ணுறது எல்லாமே ரொம்ப கொஞ்சம் ஈஸி தான். ஸோ எக்ஸ்ட்ரா எட்ஜஸ் எல்லாமே இப்போ கட் பண்ணி எடுத்துருவோம். எட்ஜஸ் கொஞ்சம் ரஃபாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம அப்புறமா சாண்ட் பண்ணும்போது இது எல்லாமே நீட்டாயிரும். ஸோ நமக்கு என்னென்னா இப்போ எங்கேயும் ஹோல் எதுவும் இல்லாமல் கரெக்டாக கவர் பண்ணுறவங்க மட்டும் தான் நம்ம இன்டென்ஷனாக இருக்கணும். ஸோ பின்னால் டெய்ல் கட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, ஏன்னா பிளேடு வந்து டெய்லில் பட்டு கட் ஆக சான்சஸ் அதிகம் இருக்குது. நம்ம அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து ஒட்டினதுக்கப்புறம் கட் பண்ணும்போது பிஞ்சு வந்துடும். பால்ஸும் ரொம்ப சாஃப்ட். ஸோ முடிஞ்சளவுக்கு கொஞ்சம் டெலிகேட்டாக இதை ஹேண்டில் பண்ணணும். ஸோ பாட்டமில் இப்போ ஒட்டியாச்சு. அது மாதிரி இப்போ டாப்பில் இப்போது டெய்ல் வந்து இந்த இடத்துல வைக்க போகிற வர்டிக்கல் டெய்ல். ஸோ இதையும் வந்து சாண்ட் பண்ணணும். ஸோ இப்போ சாண்ட் பண்ணது இது ஒட்டிடலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன கேப் இருக்கிறதுனால நான் இந்த இடத்துல wood வச்சு ஃபில் பண்ணிட்டேன். அதே மாதிரி மறுபடியும் ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல் எட்ஜில் வந்து ஃபுல்லாக க்ளூ போடணும்னு கிடையாது, அது ஆட்டோமேட்டிக்காக உறிஞ்சிரும் உள்ளோடி.
பால்சா வுட்லேருந்து நிறைய ஃபைபர்ஸ் நம்ம ஆக்சுவலி தெரியும். ஸோ அது அந்த ஒரு ரீசன் தான் அது ஆக்சுவலாக அவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்காது. நான் முடிஞ்சதுன்னா அதோட க்ளோஸ்அப் இமேஜ் ஒன்று எடுத்து பார்க்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இது அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் பேக்கில் கொஞ்சம் சின்ன ஸ்லாட்டை ஃபில் ஃபில் பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம சாண்ட் பண்ணும்போது அதில் அந்த wood டஸ்ட் வரும்ல, அதை கூட நம்ம வச்சுக்கலாம். சில இடத்துல நம்ம அதை ஃபில் பண்ணி அதை கூட நம்ம சாண்ட் பண்ணோம்னா ரொம்ப நீட்டாகவே இருக்கும். வச்சு இப்போ அவங்க விங் உட்காரும், ஆனால் இருந்தாலும் நமக்கு அந்த கேப் வரக்கூடாதுங்கிறதுனால அந்த ஸ்பாட்லேயும் நம்ம அது வந்து ஒரு wood வைக்கிறது நல்லது. ஸோ விங்கோட சென்டர் மார்க் பண்ணி வச்சுக்கோம். மேலேக்கு வுட்டெல்லாம் ஃபிட் பண்ணி இப்போ நம்ம ஃபுல்லாக சாண்ட் பண்ணிட்டோம். எல்லா எட்ஜஸுமே நம்ம நீட்டாக சாண்ட் பண்ணியாச்சு. நான் சொன்னேன்ல, அது பி ஒன் எயிட் ஜீரோ அந்த சாண்டிங் பேப்பர் யூஸ் பண்ணி எல்லா எட்ஜஸுமே சாண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம இந்த சென்டர் மார்க் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் சென்டரை. சென்டர் மாட்டுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி கரெக்டாக ஹாரிசான்டலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. விங்கு நல்லா ஹோல்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு ட்ராப் க்ளூ போட்டோம்னா விங் வந்து பாடி கூட கனெக்ட் ஆயிரும். அவ்வளோதான். இப்போ என்னோடய பேசிக் ரெடி. இப்போ இந்த மாடலுக்கு ஆக்சுவலாக நிறைய வேரியண்ட் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம ஸ்ட்ரக்ட் அப்படிங்கிற ஒரு பார்ட்டை இப்போ யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு one mm, one point five two mm அந்த கேப்பில் நம்ம ஸ்டிக்ஸ் கட் பண்ணிவிட்டு, இது இப்போதைக்கு நம்ம ரஃபாக தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். பட் நம்ம பெரிய பெரிய மாடல்ஸ் அந்த மாதிரிலாம் ரொம்ப பண்ணும்போது ரொம்ப அக்யூரேட்டாக பண்ண ட்ரை பண்ணணும். ஸோ ஸ்லாண்டிங்காக இருக்கிறதுனால அந்த எட்ஜஸ் வந்து கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக கட் பண்ணிட்டோம். ஸோ அந்த எட்ஜை இப்போ கட் பண்ணிவிட்டு ரெண்டும் ஒரே லென்த்தில் இருக்கான்னு பார்த்துட்டு அதில் அதே ஆங்கிளில் கட் பண்ணிடுவோம். இப்போ இந்த model பார்த்திங்கன்னா ஹை விங்கர்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த ஏர்க்ராஃப்ட் பாடிக்கு மேலே ரெக்கை இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த ரெக்கை பொசிஷன் பொறுத்து கூட ஏர்க்ராஃப்டோட ஸ்டைல் மாறும். இப்போ மிட் விங்கு, லோ விங் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதோட டிஃப்ரெண்ட் வேரியன்ஸ்லாம் நம்ம சீக்கிரம் ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
ஸோ இப்போ ஒன் சைட்லேருந்து ஸ்டட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஆப்போசிட்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ எந்த பொசிஷனில் இருக்கோ அதே பொசிஷன். நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ஒரே லென்த்தில் கட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை கூட அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒட்டிட்டேங்கிறதுனால இப்போ மெஷர் பண்ணி கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதே லென்த்துக்கு இதையும் ஸ்லாண்டிங்கை கட் பண்ணிவிட்டு ரெண்டும் க்ளோஸாக வச்சு ஒரு ட்ராப். ஸோ இது மறுபடியும் பொசிஷனில் வச்சுட்டு ஆக்சுவலி அந்த க்ளூ பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு சின்ன டிப்போடு வரும். ஓகே, model முடிஞ்சிருச்சு. இப்போ பெயிண்ட் பண்ணுவோம். ஸோ இந்த model வந்து டிஃபால்ட் வந்து yellow கலரில் தான் இருக்கும் நிறைய மாடல்ஸ். இதோட மே என்ன சொல்கிறது ஆக்சுவல் கலர். ஸோ அதே கலரை வச்சு ரீக்ரியேட் பண்ணதுக்கு தான் அதே கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு யூஸ் பண்ணிருக்க கலர் பார்த்தீங்கன்னா இப்போ க்ரோம் yellow. பால்ஸ் ஒன்று ஆக்சுவலி நம்ம கர்வ் பண்ணதுக்கு எல்லாமே வந்து தண்ணி வச்சு கூட பண்ணலாம். பட் அதுக்கப்புறம் முன்னாடி நம்ம ஒட்டணும்னா காய வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ பிளாக் அண்ட் yellow தான் இதோட ஃபுல் காம்பினேஷன்லேயே இருக்கும். ஸோ எல்லாம் கலர் பண்ணிவிட்டு அதோட மற்ற பார்ட்ஸ் எல்லாம் கூட ஹைலைட் பண்ணலாம். அதுக்கு நான் மார்க்கர் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இது நம்ம ஃபைனல் model. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.